நமாண்டஅள்ளி பழங்குடியினர் காலனியில் சாலையை துண்டித்து ஒன்றரை வருடமாகியும் இதுவரை சீரமைக்கவில்லை என பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். தருமபுரி மாவட்டம் கும்மனூர் ஊராட்சி நமாண்டஅள்ளியில் பழங்குடியினர் மற்றும் ஆதிதிராவிடர் இன மக்களுக்காக புதிய காலனி அமைக்கப்பட்டு அங்கு சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இம்மக்களின் அடிப்படை வசதிகளான மின்சாரம், குடிநீர், சாலை, சாக்கடை கால்வாய் வசதிகள் இதுவரை முறையாக ஏற்படுத்தி தரவில்லை எனவும், கடந்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்னர் கும்மனூர் ஊராட்சி சார்பில் சாக்கடை கால்வாய் அமைக்க அப்பகுதி மக்கள் பயன்படுத்தி வந்த கான்கிரீட் சாலையை உடைத்து குழி தோண்டினர். ஆனால் இதுவரை தோண்டிய குழி மூடப்படவும் இல்லை. சாக்கடை கால்வாய் அமைக்காமல் பஞ்சாயத்து நிர்வாகம் ஆட்டம் காட்டி வருவதால் அப்பகுதி மக்கள் சாலையை கடந்து செல்ல பெரும் சிரமம் அடைந்து வருகின்றனர். மேலும் அப்பகுதியில் சாக்கடை கால்வாய் நீர் தேங்கி நின்று துர்நாற்றம் வீசுவதுடன் கொசு தொல்லை அதிகமாக உள்ளதாகவும், கும்மனூர் ஊராட்சி மன்ற தலைவராக திமுகவை சேர்ந்த முருகன் என்பவரிடம் பலமுறை கோரிக்கை விடுத்தும் கண்டு கொள்ளாததால் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக சாக்கடை கால்வாய் அமைத்து கான்கிரீட் சாலையை சீர் செய்ய வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சார், நாங்கள் தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டம் கும்மனூர் ஊராட்சி நம்மாண்டள்ளி காலனிலேருந்து பேசுகிறோம் சார். இங்கே பார்த்தீங்களான்னா இது வந்து இந்த இடம் வந்து பார்த்தீங்களான்னா அரசாங்கத்து மூலிமா பழங்குடியினர் மற்றும் ஆதி திராவிடர்களுக்கோசரம் ஒதுக்கப்பட்ட இடம் இது. இந்த இடத்துல பார்த்தீங்களான்னா வந்து ட்ரைனேஜி ப்ளஸ் சிசி ரோடு வந்து போட்டாங்க. அது முறையான ஒரு இதில் போடாமல் அரசாங்கத்தினுடைய பணம் ஃபுல்லாக வீண் செலவாக தான் இதாகிட்டுருக்கு. இதை வந்து இந்த இதை பார்த்தீங்கன்னா இது பண்ணி ஒன்றரை வருஷம் ஆகுதுங்க சார். இன்னும் எதுவுமே மு முறையான நடவடிக்கை இல்லை. அதனால் அந்த நடவடிக்கை எடுக்கணுன்ட்டு நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரையும் அது சம்மந்தப்பட்ட அதிகாரிகளையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம் சார்.
கும்மனூர் ஊராட்சி சார், நம்மண்டள்ளி. தெரு லைட் வேணும்.
தெரு லைட் இல்லை.
தண்ணி வந்து குடிக்கிறதுக்கு நாங்கள் வசதி இன்னும் பண்ணல. அவங்க ஏதாவது கரண்ட் இருந்தால் தண்ணி இருக்குது, இல்லைன்னா இல்லை. அதுதான் நாங்கள் கேட்குறோம் சார். நல்லது பண்ணி டேங்க் ஒன்று கட்டி தரணும்.
டேங்க் ஒன்று வேணும்.
அப்புறம் இந்த க கரண்ட் வந்து மைன் விடணும் சார். தண்ணி, கரண்ட்டு, சிசி ரோடு, டிச்சு நம்மளுக்கு மைன் இதுதான் சார். வேறு எதுவுமே நாங்களுக்கு கொசு நைட்டில் தூங்க முடியறதில்ல.
கொசு நிறையா இருக்குது.
மழை பெஞ்சுன்னா சும்மா தொந்தரவு தாங்க முடியல சார்.
ட்ரைனேஜ் முறையாக வந்து இது பண்ணல.
ஆமாம் சார். சிவானந்தம் சார்.
ரெண்டு பைப் போட்டு மண்ணு.